Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பெருந்தலைவர் காமராஜர் குறித்து அவதூறு பரப்பிய யூடியூபர் முக்தார் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரி அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர்கள் காமராஜ், பால்ராஜ் தலைமையில் மாநகர காவல் துணை ஆணையரிடம் பரபரப்பான புகார் அளித்துள்ளனர். மேலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்னால் நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் பரபரப்பான பேட்டியும் அளித்துள்ளனர்.
ஜாதிய தலைவர் சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமே கிடையாது. அவர் வந்து தமிழகத்தின் ஒரு தலை சிறந்த முதலமைச்சர். ஒன்பது ஆண்டு காலம் சிறப்பான ஒரு முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு வந்து மக்கள் பணியை செஞ்சவர். இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே காமராஜருடைய ஆட்சி அமைப்போம், காமராஜருடைய ஆட்சி அமைப்போம் கூடிய அளவுக்கு ஒரு முன்மாதிரியான தலைவர். உடனடியாக அரசு வந்து ஒரு சீரியமான முறையில் அதுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னும் பல போராட்டங்கள் நடக்கும். நாங்களும் சட்டப்படியாக அவர் மேல வழக்கு வந்து தொடரும்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து யூடியூபர் முக்தார் அவதூறு பரப்பி இணையதளத்தில் வீடியோ வெளியிட்ட நிகழ்வு தமிழகம் முழுவதும் பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே யூடியூபர் முக்தார் மீது கடுமையான குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரி அகில இந்திய வழக்கறிஞர் கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர் காமராஜ், பால்ராஜ் தலைமையில் நெல்லை காவல் துணை ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் வழக்கறிஞர்கள் அருண்குமார், இருதயராஜ், குருபாலன், மாரிமுத்து, இசக்கிமுத்து, ஜபக்குமார், சுரேஷ்குமார், தினேஷ்குமார், அந்தோணி உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர். உடனடியாக யூடியூபர் முக்தா மீதும் அந்த யூடியூப் சேனல் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரபரப்பான பேட்டியையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
உத்தம தலைவர், நாங்கள் எல்லாம் தெய்வமாக பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அவதூறாக பேசிய யூடியூப் யூடியூபர் ஒரு புரோக்கர் அகமது முக்தார் என்பவரை முக்தார் அகமது என்பவரை உடனடியாக கைது செய்து அந்த யூடியூப் நிறுவனத்தை தடை செய்து அவனை குண்டர் சட்டத்திலே அடைக்கும்படியாக இன்று நாங்கள் திருநெல்வேலி மாநகரத்தில் உள்ள ஆணையரை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளோம்.
முக்தார் அகமது
தொடர்ச்சியாக வந்து காமராஜர் பற்றி இணையதளத்திலையோ சினிமாவிலையோ கருத்துக்கள் வெளிவருதா பல எதிர்ப்புகள் வருது. அதை நீக்கணும்னு சொல்லி பல தரப்பு மக்களும் மனு கொடுக்குறாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரியே தெரியலையே, ஏன் எதனாலன்னு?
அதாவது இன்னைக்கு வந்து நீங்க மற்ற தலைவர்களை பற்றி நம்ம ஒப்பிடக்கு தயாரில்லை. இன்னைக்கு வந்து காமராஜரை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு ஒம்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சியை செய்த ஒரு உத்தம தலைவர். அவரை வந்து நம்ம வந்து இப்போ இந்த ஜாதிக்குள்ளேயோ மதத்துக்குள்ளேயோ அடைக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவர் வந்து இன்னைக்கு வந்து ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை வந்து இன்னைக்கு வந்து நிதி பற்றாக்குறை இருக்கும்போது நிப்பாட்டி வச்சிருந்த ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை வந்து அவர் வந்து திறந்து இன்னைக்கு வந்து கல்வியில இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து முன்னோக்கி சென்று கொண்டிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் உத்தம தலைவர் காமராஜர் தான். அது வந்து இன்னைக்கு வந்து இந்த உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு எத்தனையோ பேர்ல சொல்லக்கூடிய அளவுக்கு தொழிற்சாலைகள், விவசாய புரட்சி, அப்படி எந்த துறை எடுத்தாலும் வந்து அணைக்கட்டுகள், அப்படி எந்த துறை எடுத்தாலும் மிகப்பெரிய சாதனையை செஞ்சு அவர் கடைசியில் சாகும்போது எப்படி அவர் இருந்தார், அவருடைய எளிமையான வாழ்க்கை வந்து இன்னைக்கு உலகம் அறிந்த, அனைவருக்கும் அறிந்த ஒரு உண்மை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து கொச்சைப்படுத்தணுங்கக்கூடிய இந்த கேவலமான செயலை வந்து அகமது முக்தார் வந்து யார் தூண்டி, முக்தார் அகமது வந்து யார் தூண்டி இதை செய்தாருங்கிறது தெரியல.
முக்தார் அகமது முக்தார் அகமது.
அவருடைய பப்ளிசிட்டிக்காக இப்படி ஒரு உத்தம தலைவரை செய்யறது வந்து இது ஏத்துக்கிடவே முடியாது. இதை உடனடியாக அரசு வந்து இதுல வந்து சீரியமான முறையில வந்து தலையிட்டு அந்த யூடியூப் நிறுவனத்தை வந்து உடனடியாக தடை செய்து கைது செய்து அவரை குண்டர் சட்டத்தில் அடைக்கணுங்கிறது தான் அன்னைக்கு எங்களுடைய கோரிக்கை.
இதுக்காக வேறு அடுத்த கட்ட போராட்டம் ஏதாவது?
கண்டிப்பாக இதற்கு வந்து காவல்துறை வந்து செவி சாய்க்கலைன்னா எங்களுடைய அவர் மேல வந்து நாங்கள் வழக்கு தொடர்றோம். வழக்கு தொடர்ந்து அந்த சட்டப்படியான வழக்கு வந்து நாங்கள் திருநெல்வேலி நீதிமன்றத்தில் வந்து தொடர்றோம்.